அனைவருக்கும் வணக்கம். ராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ஜூலை பதிமூன்று முடிவதற்குள் நிச்சயமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகி உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ராஜ ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், சுபத்துவ பாதையில் ராசியின் அதிபதி வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியாகவும் திகழ்கிறார். நன்மையை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு செயல்படுபவர் நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் தான். அப்படிப்பட்டவர் ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்று தற்போது ஜென்மராசியை விட்டு விலகி ஜூன் மூன்று இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க தனஸ்தானத்தில். அதற்கு பிறகு தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரம் பெற்று மீண்டும் தனஸ்தானத்தில் இருபதாம் தேதிக்கு பிறகு வக்ரம் பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் தற்போது தனஸ்தானத்தை மிக வலுவாக வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சந்திரன் மிக சாதகமற்றவராகவும் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் சந்திரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வித்யாகரகரான புதன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றமும் ராஜ ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் ராஜ ராஜ யோகம் என்று சொன்னால் நன்மையை மட்டும் நீங்கள் நினைத்து விடக்கூடாது. ஒரு ஆட்சியை அரசர் தக்க வைத்துக் கொள்வதற்காக எவ்வளவு அரும்பாடுபடுகிறார் என்பதையும் சற்று கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படி விழிப்புணர்வுடன் செயல்படும் போது மட்டும்தான் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் தனது பார்வையில் பகை கிரகமாக கருதக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி நுழைந்திருப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்படுவார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களையும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஒரு சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்ந்து முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படிப்பட்ட வித்யாகரகரான புதன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்ப உறவுகள் பலப்படும். குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. தண்டனையாக உறவுகளிடம் ஏற்பட்ட மன வருத்தம், விரிசல், பிரிவு கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களை நிச்சயம் வலுவாக சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் மாறுதல் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையில அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே ராசியின் அதிபதியான புதன் இயற்கையிலே ஒரு சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்படுகிறாருங்க. இருந்தாலும் தனது சஞ்சார அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான இரண்டாம் இடத்தில்தான் தற்போது வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் மிக கடினமான செயல்களை மிகவும் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும், ஏன் எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட மிகவும் கடினமாக இடியாப்ப சிக்கல் போல் மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் நிச்சயமாக புத்தியாகரகரான புதனின் அமைப்பு கெட்டுவிட்டால் பாதிக்கப்படுவதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதுபோன்ற அமைப்பு எதுவும் இல்லை என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தண்டனையாக கருதிய சூழ்நிலை அனைத்திலும் நல்ல மாறுதல் உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட காரிய தடைகளை தனஸ்தானத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தில் செலுத்துவதால் ராசியின் அதிபதி அஷ்டம பாதிப்புகளை விலக்கி இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக நடைபெறுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்க போகிறார். ஆரோக்கிய தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. இதில் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான திருப்திகரமான ஒரு நல்ல சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாக இருப்பதால் ஏமாற்றங்களை பெரிய அளவில் சந்திப்பதற்கான சூழல் இல்லை. ஆனால் அதே சமயம் முழுமையாக யாரையும் நம்பிவிட வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகளில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. ஏனென்றால் செவ்வாய் லாபத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் சூழ்நிலைகளை காரணம் காட்டாமல் சூழ்நிலைகளை எப்படி சரியான முறையில் கையாளுவது என்ற அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பொறுப்புகளை மிக வலுவாக சிறப்பான முறையில் செய்வதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கிறது. அவசரம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் திறம்பட கையாளுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிகவும் வலுவாக கிடைக்கிறது. முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பான முறையில் செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நீங்கள் நினைத்தபடியே சிறப்பாக அமையும். புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமாக புதிய ஆர்டர்களை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளிலும் மிக சிறந்த மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக வலுவாக கிடைக்க போகிறது. நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் படிப்படியாக தீருவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிக குறிப்பாக தனிப்பட்ட காரியங்கள் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது அவற்றிற்கு நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆதாயத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக அற்புதமான மாற்றம் உண்டு. அரசியல் துறையில் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. சுபகாரிய பேச்சுக்கள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும். வீடு கட்டவோ அல்லது புதிய வீடு வாங்கவோ முயற்சி செய்யும் போது அவற்றில் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள், தடைகள் நிச்சயமாக விலகும். தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும்.